சங்கே முழங்கு யூடியூப் பக்கத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா University of Madras syllabus effort from two thousand twenty three and twenty four academic இயர்ல B B C A and B S C software application இந்த ரெண்டு டிகிரிக்கு செகண்ட் செமஸ்டர்ல காமன் பேப்பரா வந்து பாத்தீங்க அப்படின்னா O O P using C plus plus theory and practical இருக்கு. ஸோ ஆல்ரெடி நம்ம சேனல்ல காம்ப்ளெக்ஸ் நம்பர் அண்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா பாயிண்ட் கிளாஸ் ரீப்ரசன்டட் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ப்ராக்டிக்கல் எக்ஸசைஸ், அதாவது first one and second one நம்ம சேனல்ல வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோக்குரிய அதுக்கான பிளேலிஸ்ட் வந்து நான் கொடுக்குறேன், ஆப்ஜெக்ட் ஓரியன்ட் ப்ரோக்ராமிங். அதே மாதிரி இந்த ப்ராக்டிக்கல் ஓரியன்டா சின்ன சின்ன ஷார்ட்ஸ் வீடியோவும் நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம யூடியூப் சேனல்ல அப்லோட் செஞ்சிருக்கோம். இந்த பிளேலிஸ்ட்டை வீடியோ கீழே வந்து நான் கொடுக்குறேன். இப்போ சி பிளஸ் பிளஸ் லேர்ன் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்டா இருந்தீங்கன்னா நம்ம சிலபஸ்ல கவர் ஆகக்கூடிய டாபிக்ஸ் தான் நான் இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா மென்ஷன் பண்ணி போட்டிருக்கேன். இந்த லிங்கை கிளிக் பண்றது மூலியமா நீங்க என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா டைரக்டா இந்த டியூட்டோரியலை நீங்க ஆக்சஸ் பண்ணிக்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால நம்ம சேனல்ல வர வீடியோவை நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே கூட வர பெல் ஐக்கான ஆல் அப்படின்றத மறக்காம எனேபிள் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கான்செப்ட்ல நம்ம கோட் பண்றதுக்கு முன்னால அரித்மெட்டிக் ப்ரோக்ரஷன்னா என்ன, ஹார்மோனிக் ப்ரோக்ரஷன்னா என்ன அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருக்கணுங்க. இதுல வந்து ஒரு சிம்பிளான ஒரு மேத்தமெட்டிக்கல் ஃபார்முலா இருக்குங்க. அதை பேஸ் பண்ணி தான் நம்ம இந்த இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா கோட் வந்து டரைவ் பண்ணிருக்கோம் சி பிளஸ் பிளஸ்ல. Arithmetic progression அப்படின்னும் போது வந்து பாத்தீங்க அப்படின்னா சிம்பிளா நம்ம பார்க்க வேண்டியது வந்து பாத்தீங்க அப்படின்னா கூட்டுத்தொடர் வரிசைங்க. இது வந்து ஷார்ட் ஃபார்மா வந்து பாத்தீங்கன்னா ஏபின்னு சொல்லுவாங்க. Arithmetic progression or arithmetic sequence அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகேங்களா? இந்த சீக்வன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆர்டர்ல வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். A comma A plus B இந்த மாதிரி கண்டினியூஸா போயிட்டே இருக்கும். இதுல ஏன்றது ஒன்னாவும் டின்றது டூவாவும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த நம்பர் சீக்வன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா போயிட்டு இருக்கும். ஓகேங்களா? ஸோ என் அதாவது ஏதாவது ஒரு நம்பர்ஸை கொடுத்து அதனோட டேர்ம்ஸை வந்து நம்ம கண்டுபிடிக்கிறப்ப நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா A plus N minus one D அப்படின்னு அந்த ஃபார்முலாவில் நம்ம சப்ஸ்டிட் பண்ணோம்னா அந்த என் டேர்ம்ஸ் என்னன்றது நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, இப்போ harmonic progression or harmonic sequence அப்படின்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா real number, I mean that ஜீரோவை விட்டுட்டு இருக்கக்கூடிய மற்ற நம்பர்ஸ். இதை வந்து பாத்தீங்கன்னா சிம்பிளா reciprocal of an arithmetic progression அப்படின்னு சொல்லுவாங்க. What is ரெசிப்ரோ ரெசிப்ரோக்கல் அப்படின்னும் போது இன் பிசிக்ஸ் இன் மேத்தமெட்டிக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆங்கில வார்த்தையை தலைகி அப்படின்ற ஒரு பொருள் வந்து நம்ம தமிழ்ல எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அப்போ அரித்மெட்டிக் ப்ரோக்ரஷன்ஸோட தலைகி தான் வந்து பாத்தீங்கன்னா harmonic progression or harmonic sequence அப்படின்னு சொல்றோம். ஸோ இப்போ இங்க என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னா இது தலைகியா போடும்போது நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா one by A comma one by A plus B அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு ஃபார்முலாஸ் வந்து பாத்தீங்கன்னா கண்டினியூஸா வரும். இதுக்கும் எந்த டைம்ஸை வந்து நம்ம கண்டுபிடிக்கிறப்ப one by A plus N minus one D. ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா okay. Example of harmonic progression or mentions வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு சீக்வன்ஸ் ஆர்டர்ல இருக்கிறது நம்பரிங் சீரீஸை வந்து ஹார்மோனிக் சீக்வன்ஸ் அப்படின்னு நம்ம வந்து பாத்தீங்கன்னா சொல்லலாம்.
இப்போ நமக்கு arithmetic progression தான் என்ன, harmonic progression தான் என்ன தெளிவா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம கோடிங் செக்ஷனுக்குள்ள போகலாம். நம்ம பிராக்டிகல் கொஸ்டினரியில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, design and implement a class that represent a harmonic progression H P, implement function to the following. Function எப்படிலாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னா, ஃபங்க்ஷன் ஒன் வந்து generate the harmonic progression up to a specific number of term. ஒரு பர்டிகுலர் நம்பர்ஸை கொடுத்து அதனோட சீக்வன்ஸ் என்னன்றது நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? ஓகேங்களா Calculate the sum of H P n term in infinity. நம்ம கொடுக்கக்கூடிய அந்த n டேர்மோட சம் ஆஃப் வேல்யூ என்னன்றது நம்ம கண்டுபிடிக்கணும். Generate the nth term of the harmonic progression. Then next வந்து பாத்தீங்க அப்படின்னா லாஸ்ட் ஒரு இம்ப்ளிமெண்டேஷன் ஃபங்க்ஷன் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா arithmetic progression அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Generate the corresponding arithmetic progression. ஓகேங்களா? இந்த ஃபோர் இதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், ஒரு ஃபங்க்ஷனை இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணணும். Okay, so first of all வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து எய்ம் அண்ட் அல்காரிதம் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுல மேத்தமெட்டிக் ஓரியன்டான இது யூஸ் பண்றதுனால ஹெடர் ஃபைல்ல நான் என்ன பண்ணிருக்கேன் அப்படின்னா சி மேக்ஸ் அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா இம்போர்ட் பண்ணிருக்கேன். ஓகேங்களா? சி மேக்ஸ் இம்போர்ட் பண்றதுக்கு நமக்கு சின்டாக்ஸ் பேஸ் பண்ணி ஹேஷ் இன்க்ளூட் அந்த என்ன லைப்ரரியில இருக்கிற அந்த ஃபங்க்ஷன் நேம் என்னவோ அதை நம்ம என்ன பண்ணிக்கலாம், டேரக்டா இம்போர்ட் பண்ணிக்கலாம். Then next class அப்படின்றதுல வந்து பாத்தீங்கன்னா நான் என்ன பண்றேன் அப்படின்னா கிளாஸோட நேம் வந்து arithmetic progression அப்படின்னு கொடுத்துருக்கேன். எப்பவுமே வந்து நம்ம கிளாஸ் நேம் கொடுக்குறப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா சிங்கிள் வேர்டா இருக்குங்க, அதுல ஸ்பேசஸ் எதுவும் வரக்கூடாது. அதனாலதான் அரித்மெட்டிக் இந்த வார்த்தையும் ப்ரோக்ரஷன் இந்த வார்த்தையும் சேர்த்திருக்கேன். ஓகேங்களா? Then next இந்த கிளாஸ்க்குள்ள பிரைவேட் மெம்பரா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் டைமும் காமன் டிஃபரன்ஸ் அப்படின்றத நான் வந்து பாத்தீங்கன்னா டிக்ளேர் பண்ணிருக்கேன். ஓகே, பப்ளிக்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா கன்ஸ்ட்ரக்டர் அப்படின்றது நான் வந்து பாத்தீங்கன்னா டிஃபைன் பண்ணிருக்கேன். அரித்மெட்டிக் வந்து கன்ஸ்ட்ரக்டர் இது பண்ணிருக்கேன். இந்த கன்ஸ்ட்ரக்டருக்குள்ள வந்து என்ன பண்ணிருக்கேன், கெட் nth time அப்படின்னு சொல்லிட்டு கன்ஸ்டன்டா வந்து பாத்தீங்கன்னா அந்த மெத்தடை வச்சுட்டு நான் என்ன பண்றேன் அப்படின்னா அந்த ஃபர்ஸ்ட் டைம் என்ன அப்படின்றது plus n minus one common difference அப்படின்ற ஃபார்முலா கேட்ட மாதிரி இங்க வந்து கோடை டெரைவ் பண்ணிருக்குங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா another one classes harmonic progressions. இதுல வந்து பிரைவேட் மெம்பரா வந்து பாத்தீங்கன்னா நம்பர் டைம் அப்படின்றத வச்சிருக்கேன். பப்ளிக்கா வந்து பாத்தீங்கன்னா இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்டர் வந்து நான் யூஸ் பண்றேன். ஓகேங்களா? இப்போ ஹார்மோனிக் டேர்ம்ஸ் அப்படின்னும் போது வந்து பாத்தீங்க அப்படின்னா Generate HP அப்படின்ற ஒரு மெத்தட்ல கான்ஸ்டன்டா நான் என்ன பண்றேன் அப்படின்னா ஃபார் லூப்பை யூஸ் பண்ணிருக்கேன். ஐயோட வேல்யூ ஒன்னா இருந்துச்சு அப்படின்னா i n term i plus plus increment standard ஒவ்வொரு முறை வந்து பாத்தீங்கன்னா அது எனக்கு கவுண்ட் ஆகிறப்போ ஒன் டிவைடட் பை அப்படின்றது நமக்கு வந்து ஓகேங்களா? If condition use பண்ணி ஐ என் டேர்ம் என்னன்றது நெக்ஸ்ட் அடுத்த ப்ராசஸ். ஓகேங்களா? ஸோ இதுக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா it's formula use பண்ணி நான் என்ன பண்ணிருக்கேன் அப்படின்னா கோடை வந்து போட்டாச்சு. ஓகே, then next இதுல வந்து நான் என்ன பண்ணிருக்கேன் அப்படின்னா டபுள் சம் பண்றதுக்காக வந்து பாத்தீங்கன்னா போட்டிருக்கேன். அது வேல்யூஸ் வந்து கொடுக்குறேன். Okay, then next sum to infinity another method. Euler's constant அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா மேத்தமெட்டிக்ஸ்ல நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஃபார்முலா இருக்குங்க. இதை பேஸ் பண்ணி தான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட இது வந்து வேல்யூஸ் வந்து நம்ம கோடிங்ல அசைன் பண்ணுவோம்.
இந்த இடத்துல சம் டு இன்ஃபினிட்டி அப்படிங்கும் போது அந்த ரிட்டர்ன் லாக் அப்படின்னு சொல்லி நம்ம பயன்படுத்துறதுனால இந்த ஆயிலர் கன்ஸ்டன்ட் அப்படின்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த வேல்யூஸோட நம்ம இங்க யூஸ் பண்றோம். ஓகே, then next வந்து பாத்தீங்க அப்படின்னா nth term வந்து நான் இது பண்றதுக்கு வந்து அந்த ஹார்மோனிக் ப்ராக்ரஸஸ்லயே வந்து பாத்தீங்கன்னா நிறைய மெத்தட்ஸ் யூஸ் பண்ணி நான் இது பண்றேன். ஓகே, இதோட வந்து பாத்தீங்க அப்படின்னா ப்ராப்பரா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அந்த கோடுக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா கோடை வந்து get generate harmonic progress sum to nth number, sum to infinity, nth term அப்படின்றதும் ஜென்ரேட் arithmetic progresses இந்த மாதிரியான மெத்தட்ஸ் எல்லாமே நம்ம என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா இந்த ஹார்மோனிக் அப்படின்ற கிளாஸஸ்ல டீட்டெயில்டா இது பண்ணிட்டோம். இப்போ மெயின் ஃபங்க்ஷனுக்குள்ள நான் என்ன பண்றேன் அப்படின்னா நம் டேர்ம்ஸ் அப்படின்னு ஒரு வேரியபிள்ங்க. இதுல வந்து சி அவுட்ல என்ன பண்றேன், enter the number of term for harmonic progressions அப்படின்னு நான் கொடுக்குறேன். ஸோ கொடுத்துருக்கும் போது சீன் இங்க வந்து சி அவுட் அப்படின்னும் போது நம்ம கொடுக்குறது சீன் அப்படின்னும் போது நம்ம என்டர் பண்ணக்கூடியது இங்க வந்து பாத்தீங்கன்னா இன்புட்டா கேதர் ஆகும். என்ன நம்பர் நம்ம கொடுக்குறோமோ அந்த நம்பர் வந்து இன்புட்டா இங்க கேதர் ஆகும். நெக்ஸ்ட் ஹார்மோனிக் ப்ராக்ரஸ் ஆட்டோமேட்டிக்கா அந்த ஃபங்க்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இங்க எழுதிருக்கோம் இல்லையா, இந்த கிளாஸஸ் வந்து இந்த இடத்துல கால் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா அந்த கிளாஸஸ் ஃபுல்லா நமக்கு வந்து ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். Okay, so next generate specific number of term H P dot generate அப்படின்னு நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி நம்ம கொடுக்கக்கூடிய அந்த சின்டாக்ஸை பேஸ் பண்ணி ஏ பி சி டி ஓகேங்களா, அந்த போர் மெம்பர்ஸ் இருக்கும் calculate the sum of the H P, generate the nth term of the H P, next generate the corresponding arithmetic progression. So எல்லாத்துக்குமே நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா டீடைல் தான் அங்கே கொடுத்துட்டு கோடை வந்து ஒன்ஸ் அகைன் நம்ம க்ளோஸ் பண்ணிக்கோங்க ஓகேங்களா. இப்போ வந்து பாத்தீங்கன்னா யூசர் இந்த கோடிங்கை பொறுத்த வரைக்கும் யூசர் என்ன பண்றாரு, ஆஃப்டர் கம்பைலேஷன்ஸ் அப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா இன்புட்டை கேதர் பண்றாரு. அந்த இன்புட்டை கேதர் பண்ண பிறகு தான் வந்து பாத்தீங்கன்னா அது கரெக்டா வந்து ப்ராசஸ் பண்ணி நமக்கு எடுத்துட்டு வருது. ஓகே, இப்போ வந்து நம்ம கோட்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா எக்ஸிக்யூட் பண்ணி பார்க்கலாம். Execute, compile and run. Load ஆயிட்டு இருக்கு. ஸோ கம்பைலேஷன் எந்த ஒரு எரர் இல்லை. ஸோ நமக்கு அவுட்புட் வந்து பார்த்தீங்கன்னா enter the number of harmonic நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் கொடுக்குறேங்க சரிங்களா. ஸோ கொடுக்குறப்ப one by one, one by two, one by three, one by four, one by seven சரிங்களா. இது ஹார்மோனிக் ப்ராசஸ் கொடுத்து இது எல்லா வேல்யூஸும் சம் பண்ணும்போது எனக்கு டூ பாயிண்ட் செவன் ஒன் இந்த மாதிரி வரும் ஓகேங்களா. சம் ஆஃப் இன்ஃபினிட்டி அப்படின்போது okay. Next enter the nth generate the nth term அப்படின்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிக்ஸ் கொடுக்கலாம் ஓகேங்களா. இப்போ சிக்ஸ் கொடுக்குறப்ப corresponding arithmetic progression one two three four five six அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அவுட்புட் வந்து பார்த்தீங்கன்னா வருது ஓகேங்களா. நீங்க இன்புட்டா என்ன கொடுத்தீங்க இந்த ஃபார்முலாஸஸ்க்கு வந்து நீங்க சப்ஸ்டியூட் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துருக்கக்கூடிய அவுட்புட் வந்து ப்ராப்பரா கரெக்டா இருந்துச்சு அப்படின்னா நம்ம கோட் பண்ணி இருக்கிறது கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம் ஓகேங்களா. ஓகே, இந்த வீடியோவில் arithmetic progress and harmonic progressions பத்தி டீட்டெயில்டா நம்ம ரூட்ஸ் யூஸ் பண்ணி programming in C plus plus code பார்த்துருந்தோம். இந்த வீடியோ ரிலேட்டடா சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களுக்கு தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.